என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா ஒரு முக்கியமான பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இல்லை அம்மா இன்று சொல்ல போகின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தலாம். ஆனால் நான் சொல்வது உண்மை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை. அம்மா சொல்கின்ற விஷயத்தை நீ தெளிவாக கேட்டு புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அர்த்தம் உண்டு, உனக்கு புரிந்துவிடும் என்று நான் நம்புகின்றேன். பொதுவாக வாழ்க்கையில் துணை இருப்பவர்கள் வாழ்க்கை துணை சரியில்லை என்று பிரச்சனை செய்கிறார்கள். துணை இல்லாதவர்கள் நமக்கு நல்ல துணை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை என்றாலும் பிரச்சனை என்கின்ற மனநிலையில்தான் இங்கே எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, தினமும் இரவு நீ உறங்கிய பிறகு உன் தலைக்கணையில் பின்னால் உட்கார்ந்து ஒருவர் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று, எதற்காக உன்னை அப்படி பார்க்கிறார் என்று, இதனால் அவர்களுக்கு என்ன பலன் என்று அம்மா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். பொதுவாக இங்கே உறக்கம் என்பதே சரியாக யாருக்கும் இருந்தது கிடையாது. உறக்கம் என்பதே சரியாக வராத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் பிள்ளை சில நேரம் மட்டும்தான் நீ உறங்குகின்றாய். சில நேரம் மட்டும்தான் நீ உனக்குள் உறக்கத்தை எடுத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ உறங்கிய அந்த சிறு நொடி என் பிள்ளை நீ உன் தலைக்கு பின்னால் ஒருவர் அமர்ந்து உன் முகத்தை பார்க்கின்றார். ஏனென்றால் அது யாராக இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து கொண்டிரு. நீ சிந்தித்து கொண்டிருக்கும் போதே அம்மா உனக்கான பதிலை நான் சொல்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பது என்பது உனக்கு புரியாது. ஏனோ நடக்கின்றது, எதற்கோ நடக்கிறது என்று எண்ணிக்கொண்டு நீ இருப்பாய். இப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களுக்கெல்லாம் காரணங்களே இல்லாத நேரத்தில் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கை உனக்கான சில கஷ்டங்களையும் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்திருக்கின்றது. என் தங்கமே, நீ முதலில் அம்மா சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் சரிதானா என்று நீ சிந்திக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்திருக்கின்ற சில சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கையில் பாதி கஷ்டங்கள் உனக்கு வராது. அப்படி இருக்கும்போது நீ முதலில் உனக்கு யாரும் இல்லை என்று நினைப்பதை நிறுத்த வேண்டும். ஏனென்றால் நான் சொல்கின்றேன், என்றாவது இப்போது கடுமையான நேரத்திலும் கடுமையான சூழ்நிலையிலும் உறக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த நேரத்தில் உனக்கு அவர்களிடமிருந்து நிச்சயமாக ஒரு ஆறுதல் கிடைக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருக்க முடியும் என்று அம்மா உனக்கு இப்போது சொல்கின்றேன். எவ்வளவுதான் உனக்கு உன்னுடைய துணைக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டிருந்தாலும், எத்தனைதான் பிரச்சனைகள் இருந்தாலும், குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவுகள் வேதனைகள் என்று வரும்போது என் பிள்ளை நீ கஷ்டப்பட்டு எல்லாவற்றையும் செய்துவிட்டு உறக்கமில்லாமல் தவிர்க்கும் போதுதான் உனக்கும் உன்னுடைய உறக்கத்திற்கும் நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொடுப்பது உன்னுடைய துணை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நிறைய இருக்கின்றது. அந்த விஷயங்கள் என்னவென்பதையும் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ இதையெல்லாம் வாழ்க்கையில் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. ஏனென்றால் அவையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் எதையெல்லாம் என் பிள்ளை நீ சாதாரணமாக விட்டுவிட வேண்டும் நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு வேதனைப்படுகின்றாய். எத்தனையாதாக தான் உனக்கு கஷ்டங்கள், எவ்வளவுதான் நீ தனிமையில் இருந்தாலும் துணை என்ற ஒன்று உன்னோடு இருக்கும். அவர்கள் என்றுமே உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை மறந்து விடாதே. அத்தனை கஷ்டத்திலிருந்து வலிகளும் வேதனைகளும் பட்டால் அத்தனை கஷ்டத்தில் இருந்தும் நீ அத்தனை வேதனைகளை அனுபவித்து அடுத்தடுத்து என்ன செய்ய முடியும் என்று தெரியாமல் விதிவிதுங்கி நின்று கொண்டிருக்கும் போது அவர்களுடைய வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியவில்லை என்றாலும் அவர்களுடைய மனம் உன்னுடைய கஷ்டங்களை கண்டு வேதனைப்படுகின்றது. இரவு நீ உறங்கிய பிறகு உனக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் உன்னுடைய முகத்தை பார்த்து கொண்டு வேதனைப்படுகின்றார்கள். கடவுளே, எப்பேற்பட்டாவது இவர்களின் கஷ்டத்தை தீர்த்து கொடுங்கள், இவர்களின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கின்ற திறமையை இவர்களுக்கு கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுக்க வேண்டும். இது போன்ற மன நிம்மதி இல்லாமல் ஒரு நாளும் வாழ்க்கை வாழக்கூடாது என்று அவர்கள் வேதனை அடைகின்றார்கள். நீயோ அங்கு இருந்து கொண்டு நமக்கு யாரும் இல்லை, நம் வாழ்க்கையில் எதுவும் இல்லை, நமக்கு சரிபட்டு வரவில்லை என்று என் பிள்ளை நீ எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அங்கே உனக்காக ஒரு ஜீவன் கடவுளிடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கடவுளுக்கெல்லாம் முடிவு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்திடம் வேண்டுதல் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற ஒரு துணை உன் வாழ்க்கையில் கிடைத்ததாக நினைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லோரும் இது போன்ற பாக்கியம் வாழ்க்கையில் அமைந்து விடாது. உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை நிச்சயமாக அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உண்மையான அன்பிற்கு உண்மையான அன்பிற்கும் கொடுக்காத அருகில் சேர்க்காதே. என் பிள்ளை, இப்படி வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எதிர்பார்க்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் கஷ்டங்களை எல்லாம் நீ கண்டு மன வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்கின்ற நம்பிக்கையில் மட்டும் இருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கான பலன் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. துணை என்பதை முதலில் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு, கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு, உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கெல்லாம் மருந்தினை தேடினால் நிச்சயமாக அந்த ஆறுதலுக்கான மருந்து உனக்கு அவரிடத்தில் இருந்து கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்களை கண்டு நீ பயப்படாமல் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லதற்கு மட்டும்தான் என்பதை புரிந்து கொண்டு நம்மோடு இருப்பவர்கள் கொடுக்கின்ற ஆறுதலை மட்டும் நம்மோடு இருப்பார்கள் என்று கொடுக்கின்ற அறிவுரைகளை மட்டும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு நடக்க இருக்கின்ற நிஜமான சில விஷயங்களை உனக்கு அவ்வப்போது உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். யாரும் இல்லை என்று வேதனைப்பட்டாலும் என் பிள்ளை உனக்கென்று வாழ்க்கையில் யாரோ ஒருவர் இருக்கிறார்கள் என்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. உன்னுடைய துணையும் உனக்கு துணையாக இருக்கின்ற உன்னுடைய வேதனைகளை எல்லாம் கஷ்டப்பட்டால் அவர்களின் மனது உடைந்து விடுகின்றது என்பதை நீ இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும்.
உன் முகத்தில் தெரிகின்ற அந்த நிம்மதியான உறக்கத்தை காண அவர்கள் ஆசைப்படுகின்ற நீ நிம்மதியாக இருக்கின்ற நேரமே அந்த உறக்கம் மட்டும்தானே. இந்த உறக்க நேரத்தில் நிம்மதியோடு இருந்தால் போதும், உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் தொடர்ந்து கிடைக்கும் என்று அவர்கள் கடவுளிடத்தில் வேண்டும் போது அவரிடத்தில் இருக்கின்ற உண்மையான அன்பினை நான் புரிந்து கொண்டேன். இந்த அன்பினை நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் உனக்காக உன் துணை இருக்கிறது என்று அதற்கு மேலாக உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் அம்மா சொல்கின்ற விஷயம் எதுவுமே சமமாக பொருந்தும் என்பதை புரிந்து கொள். ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் நினைப்பதும் வருத்தப்படுவதும் சமம் என்பதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற துணை எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.